திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று செய்தியாளர்களை சந்தித்து கரூர் துயரச் சம்பவம் பற்றி விளக்கம் அளித்த நிலையில் அதிமுக அவரை கடுமையாக விமர்சித்துள்ளது. உங்கள் பதட்டம்தான் உண்மையிலேயே கரூரில் நடந்தது என்ன என்ற கேள்வியை சந்தேகத்தை வலுக்கச் செய்கிறது என அதிமுக தெரிவித்துள்ளது. ஆடிட்டர் குருமூர்த்தியும் விஜயும் தனியாகச் சந்தித்து நேருக்கு நேர் பேசியிருக்கிறார்கள். குருமூர்த்தி விஜயை மிரட்டியிருக்கிறார். பாஜகவுடன் கூட்டணிக்கு வர வேண்டும், இந்த பிரச்சனையில் இருந்து காப்பாற்றுகிறோம் என கூறியிருக்கிறார். ஆனால் விஜய் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என விசிக இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் நமது ஒன் இந்தியா தமிழுக்கு அளித்துள்ள பேட்டியில் கூறியுள்ளார். எம்ஜிஆர் பங்கேற்ற கூட்டத்தில் அதிக நெரிசல் ஏற்பட்டபோது அவர் கூட்டத்தை கையாண்ட வழிமுறையை விஜய்க்கு சுட்டிக்காட்டியுள்ளார் விசிக இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன். கரூரில் தவெக தலைவர் விஜயின் பிரச்சாரக் கூட்டத்தில் நாற்பத்தொன்று பேர் பலியான சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்திய சூழலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு விவகாரத்தில் சர்ச்சை பதிவு தொடர்பாக வழக்கு பாய்ந்த நிலையில் தவெக தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திடீரென டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். ஆதவ் அர்ஜுனா தனி விமானத்தில் ஐந்து பேருடன் டெல்லி சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் விஜய் வெளியிட்ட வீடியோ குறித்து மூத்த பத்திரிகையாளர் செந்தில் வேல் கூறுகையில், கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது என்று துளியும் மனசாட்சியின்றி கேட்கிறார் விஜய். மதுரை மாநாட்டில் மூச்சுத் திணறி ஒரு இளைஞன் இறந்தான். நாமக்கல்லில் நாற்பது பேர் மூச்சுத் திணறலால் மருத்துவமனையில் அனுமதி. நான்கு பேர் கவலைக்கிடமாக இருந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. விக்கிரவாண்டியில் நானூறுக்கும் மேற்பட்டோர் மயங்கி விழுந்தனர். நல்வாய்ப்பாக உயிரிழப்புகள் ஏதும் இல்லை என்றார். கரூரில் விஜய் நடத்திய பிரச்சாரக் கூட்டத்தில் நாற்பத்தொன்று பேர் பலியான சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஹேமமாலினி தலைமையில் எட்டு பேர் கொண்ட குழுவை என்டிஏ கூட்டணி அமைத்து கரூருக்கு அனுப்பி வைத்தது. அந்த குழுவினர் ஆய்வு நடத்திய நிலையில் விஜய் அவர்களை சந்தித்து பேச வேண்டுமென பாஜக கூறியிருக்கிறது. இதன் மூலம் விஜய்க்கு ஆதரவாக பாஜக இருக்கிறது என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். மேலும் சட்டமன்ற தேர்தல் கூட்டணிக்கு விஜய் அழைக்கும் முயற்சி இது என்று சொல்லி வைத்தாற் போல கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் அதிமுக மற்றும் பாஜக ஆகியோர் தமிழக அரசையும் காவல்துறையையும் நோக்கி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் கரூர் விவகாரத்தில் நடந்தது சதி என்றுதான் தனக்கும் தோன்றுகிறது என கூறியிருக்கிறார் பிரபல சமூக ஆர்வலரான டாக்டர் ஷர்மிளா. இது தொடர்பாக பத்து கேள்விகளையும் அவர் முன்வைத்திருக்கிறார். கரூரில் கடந்த சனிக்கிழமை தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்தனர். மேலும் சிலர் காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியிருக்கும் நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் மன்சூர் அலிகான், என்னுடைய ஆதரவு விஜய்க்குத்தான் ஆதரவு என கண் கலங்கி பேசினார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தமிழக அரசு வீடியோ வெளியிட்டு விளக்கம் அளித்துள்ளது.
என்னென்ன குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டதோ அவை அனைத்திற்கும் ஒவ்வொன்றாக வீடியோவை தமிழக அரசு வெளியிட்டது. குறிப்பாக கூட்டத்தில் தடியடி நடத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட நிலையில் அதற்கும் தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. கரூர் கூட்டத்தில் போலீசார் தடியடி நடத்தவில்லை என்று ஏடிஜிபி விளக்கம் அளித்துள்ளார்.